அது விட்டுடுறதா இல்லை தொடர்ந்து இதை செய்கிறதா?
இந்த ஜென்மத்தில் நீங்க எத்தனை தடவை கோயிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் உங்களை அந்த சாமி அனுமதிக்காது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறத வாயால சொல்லணும். எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் உங்க பையனுடைய வேலை உங்க பையன்தான் செய்யணும், நீங்க செய்யாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையும் உங்க பையன் தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இது
மந்திரம் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஒயிட் பட்டர்ஃப்ளையே வீட்டுக்குள்ளே வந்து நான் அதை எடுத்து என்னோட கையில் வச்சு.
itamilthaai வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil Entertainment and I Tamil News.
அதாவது இந்த நடைமுறை வாழ்க்கையில் பல சித்தர்களை பற்றியும் பல தெய்வங்களை பற்றியும் நம்ம கேட்குறோம், அதன் பிரகாரம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம். சிவனை வணங்கு எல்லா பிரச்சனையும் தீரும், சிதம்பரத்துக்கு போ எல்லா பிரச்சனையும் தீரும், செ திருச்செந்தூருக்கு போ எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரமண மகரிஷிலிருந்து அந்த சொரக்கா சித்தர் வரலையும் பட்டி சித்தர் வரலையும் எல்லாருடைய இதுவும் பார்த்த பண்ணேன். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கூட நெருங்க முடியல. அது எதனால்? அவனோட கர்மாவா? இவங்களெல்லாம் வணங்கினா கூட உன் கர்மா நிற்குது, நீ என்ன பண்ணி பிரயோஜனம்? அது அப்படிதான், அது எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடக்கும், விட்டுடுன்னு சொல்கிறாங்க. அது விட்டுடுறதா இல்லை தொடர்ந்து இதை செய்கிறதா?
ஓகே. இந்த ஜென்மத்துல நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அப்படிங்கிறத நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது, உங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கும். நீங்கள் செய்யற வேலைக்கும் உங்களுடைய திறமைக்கும் சம்மந்தம் இருக்காது. அந்த திறமைங்கிறது இங்கே பூட்டி வச்சே இருக்கும். இது எதனால நம்மளுடைய ஆசைப்பட்டோம் இது நமக்கு கிடைக்கல அப்படின்னா, போன ஜென்மத்தில் இதை நாம தவறாக பண்ணிட்டோம். ஒருத்தங்களை உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தங்க கோயிலுக்கு போகிறாங்க, அவங்கள தடை பண்ணுனீங்க அப்படின்னாலே இந்த ஜென்மத்தில் நீங்கள் எத்தனை தடவை கோயிலுக்கு போகணும்னு நினைச்சாலும் உங்களை அந்த சாமி அனுமதிக்காது. இந்த ஜென்மத்தில் நான் நினைக்கிறேன், ஆனால் ஏன் போக முடியல அப்படின்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் ஒருத்தங்களை பேன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் எவ்வளோ அவங்களுக்கு தாக்கம் கொடுத்தீங்களோ இந்த தாக்கம் உங்களைய தாக்கிக்கிட்டே இருக்கும். படிப்படியாக உங்கள் கர்மா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமாக நீங்கள் முக்தியே அடையணும்னு நினைச்சாலும் அதுவும் சாத்தியம், இறைவனை பார்க்கணும்னு நினைச்சாலும் அதுவும் சாத்தியம். தொடர்ந்து நீங்க பிரயாசப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க நினைச்சது ஒரு நாள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். கிடைக்காது அப்படிங்கிறது கேளக்கியர்கிட்ட கிடையவே கிடையாது. உங்க ஜாதகத்திலே இல்லைனாலும் எடுத்து கொடுத்துருவார்.
இப்போ ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த இந்த இடத்துல நான் நேற்றுக்கு வரலாம் எதிர்பார்க்கல, இன்னைக்கு பத்து மணி வரலாம் எதிர்பார்க்கல. என் நண்பர் நான் அங்கே போகிறேன், நீ வரையான்னு கேட்குறாரு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நான் ரெடியானேன். இது எதை சொல்ல வரேன்னா, இங்கே பல பேர் நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, கடைசி நேரத்தில் வராமல் இருக்க முடியும். ஆண்டவே போகிற வழியில் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருப்பாங்க. அதை நீங்கள் சொன்ன உடனே அதில் எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சக்ஸஸ் ஆன மாதிரி என் மனத்தில் படுது.
உண்மைதாங்க ஐயா,
ஆமாம். ரெண்டாவது, இது இப்போ நம்ம மூ ஒரு முதியோரெல்லாம் வந்து இதை பற்றிலாம் சொல்லும்போது இந்த இளைத்திறமை கேட்க மாட்டேன்றாங்க, உனக்கு வேறு வேலை இல்லை போன்றாங்க. இதில் எப்படி சரிப்படுத்த முடியும்? இதில் சரிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா சித்தர் மூலியமா?
சரிப்படுத்த முடியாதுங்க ஐயா. அதாவது இதுக்கு காரணம் வந்து நீங்களும் இளமையை கடந்துதான் வந்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியும். என்னன்னா இங்க ரெண்டு பேரோடைய வேவ் லென்த் வேற. ஒருத்தங்க உங்கள்கிட்ட இருக்கிறது அனுபவம், எங்கிட்ட இருக்கிறது வேகம். இது ரெண்டும் ஒரே ட்ராக்ல ஓடாது. இந்த மெச்சூரிட்டி நான் அடையணும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், ஒருத்தங்களுக்கு வயது ஆகுது அப்படிங்கிறத காட்டி மெச்சூரிட்டி உங்களுக்கு வந்துடாது. ரெண்டாவது, நம்ம வயது ஆகும்போது குழந்தைகளோட சேர்ந்து நாமளும் வளரணும். நம்ம பையன் இந்த விஷயத்தை கேட்க மாட்டான், ஏன்னா நாம கேட்கல. நம்ம எல்லாரும் எப்படி இருந்து வந்தாங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கணும், அவங்க கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது, நம்ம பசங்களை அடிச்சு தான் வளர்க்கணும். கிழக்கீர் அடிக்கக்கூடாதுன்னு சொன்னது வேற, அவங்கள உண்மையாலுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்தணும். செல்லமாக பிள்ளைய தயவு செஞ்சு வளர்த்திடாதீங்க. ரெண்டாவது, எல்லாரும் பண்ற தப்பு, ஹோட்டல் கூட்டிட்டு போயிட்டு உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க, முதல் தவறு. இப்படி உங்க குழந்தைய பழக்கப்படுத்தாதீங்க. இதுக்கு நீங்க சொல்ற காரணம், நான் கஷ்டப்பட்டேன், அதனால இப்ப என் பையன் என்ன ஆசைப்படுறானோ அதை நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க கஷ்டப்பட்டங்காட்டி தான் சொல்றேன், நீங்க எல்லாருமே நல்லா இருக்கீங்க. இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை வந்து நீங்க ஏன் திருட போகல, நீங்க ஏன் எங்கேயும் போய் கொள்ளையடிக்கல, உங்க பக்கத்துல ஏமாத்துறவன் நல்லா இருக்கான்னு தெரிஞ்சு எம்எல்எம் பிஸ்னஸ் பண்ணி ஏமாத்துறான்னு தெரிஞ்சும் நீங்க ஏன் அதெல்லாம் பண்ணல? அதெல்லாம் பண்ணா பின்னாடி கர்மா உங்களைய சோதிக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. உங்க அப்பா உங்களை அடிச்சாரு, உங்க அப்பா உங்களை நேர்மையா வளர்த்துனாரு, நீங்க நேர்மையா இருந்தீங்க, அதனால இன்னைக்கு நல்லா இருக்கீங்க. ஆனா உங்க பையனை நீங்க செல்லம் கொடுக்குறேன்னு சொல்லி அவனுக்கு உங்க கஷ்டங்கள் எதுவுமே போய் சேரலை அப்படின்னா நாற்பத்தஞ்சு வயசுல இந்த மெச்சூரிட்டி எடுத்துட்டு உங்க பையன்கிட்ட போனீங்கன்னா இந்த மெச்சூரிட்டி அவனுக்கு கன்வேவே ஆகாது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறத வாயால சொல்லணும். எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் உங்க பையனுடைய வேலை உங்க பையன்தான் செய்யணும், நீங்க செய்யாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையும் உங்க பையன் தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இது பணிவிடை. இது அப்பாவுக்கு ஒரு மகன் ஆற்ற வேண்டிய கடமை. இது பில்கேட்ஸோட பையனா இருந்தாலும் இதை செஞ்சுதான் ஆகணும். இதை செஞ்சு பழக்கிட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுல நீங்க உங்க பையனுக்கு அட்வைஸே பண்ண தேவையில்லை, அவனுக்கு எல்லாமே தெரிய வந்துடும். என் அப்பாவுக்கு நான் இதெல்லாம் செஞ்சேன், அடுத்து இதெல்லாம் எனக்கு தேவைப்படும் அப்படின்னு அவனே எல்லாமே கெயின் பண்ணி தயாரா வச்சிருப்பான். இங்க இதை சின்ன வயசுல கன்வே பண்ணாம விட்டுறங்காட்டி நாற்பத்தஞ்சு வயசுல நம்மளுடைய அனுபவம் எதுவும் நம்ம குழந்தைகளை சென்றடையாது, அவங்களுக்கு புரியாது. அது அந்த அன்னோன் சாஃப்ட்வேர். அதை நீங்க இந்த டிவைஸ்ல இன்ஸ்டால் பண்ணாலே இப்படி முக்கோணம் போட்டு நடுவில் டாட் வச்சு காட்டும், எரர்னு காட்டும். இதை உள்ள போட்ட அப்படின்னா இந்த ஃபோன் ஹேங் ஆயிருன்னு காட்டும், அவன் பண்ண மாட்டான். அதனால சொல்றேன், குழந்தைகளை அவங்களுக்கு கஷ்டப்படுத்துங்க. அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு புரியணும், இந்த வாழ்க்கைனா என்னன்னு புரியணும். நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கன்னு கண்டிப்பா உங்க பையனுக்கு தெரியணும். நீங்க ஆஃபீஸில் வேலை செய்யும்போது இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலான்னு எத்தனை தடவை நினைச்சிருப்பீங்க. பட் குடும்பம் என்ன ஆகுறதுன்னு ஒரு பயம் வந்தப்ப பல்ல கடிச்சிட்டு விடு அப்படின்னு போனீங்க இல்லையா? இந்த கஷ்டம் அவனுக்கு நீங்க காட்டணும். உன் அப்ப நான் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு இன்னைக்கு இந்த இடத்துல வேலை செய்யறேன்னா நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த அவமானத்தை நான் தாங்கிட்டு இந்த இடத்துல நிற்கிறேன். என் சுயமரியாதையும் விட்டுட்டு நான் இந்த இடத்துல வேலை செய்யறேன்னா அதுக்கு உன் மேலே வச்சிருக்கிற பாசம் தான் காரணம். இதை நீங்க இந்த இடத்துல இவனுக்கு சொல்ல மறந்துட்டீங்கன்னா எழுபது வயசு ஆகும்போது நீ எனக்காக என்ன செஞ்சேன்னு அவன் கேட்பான். ஏன்னா அவனுக்கு நம்ம கன்வேவே பண்ணல, நம்ம தப்பு. அந்த ஜெனரேஷனுக்கு நீங்க அதை கடத்திடணும், அப்போதைக்கு அப்போதைக்கு கடத்திடணும். நாங்கள் இப்போவே நான் என் பையன்கிட்ட சொல்றேன், நான் இந்த மாதிரி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், இத்தனை பேரை கூப்பிட்டுருக்கேன், இத்தனை பேர் எனக்காக வந்திருக்காங்க, இவங்களுக்கு நான் செய்யணும், இது என்னோட கடமை. இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறத தாண்டி இவங்க எல்லாரும் நல்லா இருந்தாங்கன்னா இந்த புண்ணியத்தினால நான் உண்மையாலுமே நூறு வயசு வரைக்கும் நான் நல்லா இருப்பேன். நீ இதை செய்யணும், எனக்கு பிறகு நீ இதை செய்யணும்னு என் பையனை உண்மையாலுமே தயார்படுத்திட்டு இருக்கேன். அதனால கன்வே மட்டும் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா இந்த அனுபவமும் இந்த வேகமும் ஒன்றிணைந்து உங்க பையன் நிச்சயமா உங்களை நீங்க சொல்றது எல்லாருமே கேட்பாங்க. இது உங்க பையனுக்குன்னு இல்லை, எல்லாருக்கும் பொதுவானது. அடுத்த இளைய தலைமுறையை நீங்க தயார்படுத்த வேண்டும்.
நன்றி. ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நம.
நமோ நமோ.
ஐயா.
ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமக. ஆக்சுவலாக எனக்கு வந்து யூடியூப்பில் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் எனக்கு அதில் ஒரு இது இல்லை, சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். எனக்கு செகண்ட் டேவே வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கருங்குழவி உள்ள வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் போனாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு மஞ்சள் கலர் பட்டர்ஃப்ளை வந்தது. ஸோ அது ரெண்டும் வந்தவுடனே எனக்கு ரொம்ப கொஞ்சம் கான்ஃபிடென்ட் அதிகமாகிடுச்சு. ஸோ தேர்ட் டே அதே மாதிரி நான் மந்திரம் சொல்லிட்டு தான் இருந்தேன். ஒயிட் பட்டர்ஃப்ளையே வீட்டுக்குள்ளே வந்து நான் அதை எடுத்து என்னோடய கையில் வச்சு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோவே எடுத்தேன் நான். அது எடுத்தோடனே எனக்கு ரொம்ப இந்த இது அடுத்தடுத்து நடந்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப எனக்கு என்னென்னா, எனக்கு ஒரு நடக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் கோரிக்கை வச்சேன். பட் நடக்கிற மாதிரி வருது, பட் அது கொஞ்சம் பிரேக்கப் ஆகுது.
ஓகேம்மா, ரைட்.
எதனாலன்னு எனக்கு தெரியல.
ஐயா அந்த வேலையை முடிக்கிறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். விரைவில் உங்க வேண்டுதல் கேட்கப்பட்டு பரிபூர்ணமா அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும். நன்றிம்மா,
நான் காவல்துறையில் ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கேன். ஆக்சுவலாக ஈரோடு மாவட்டத்துலேருந்து இப்போ தான் டிரான்ஸ்ஃபரில் சென்னை வந்திருக்கேன். எகெயின் நான் ஈரோடு மாவட்டத்துக்கு தான் வரப்போகிறேன். எஸ்பெஷலி பவானி சப்டிவிஷன் தான் வரப்போகிறேன்.
ரொம்ப நன்றி. Welcome.
மீண்டும் சந்திக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க பவானியில வந்து என்னை பாருங்க.
நன்றி.
ஓகே, நமஸ்காரம்,
நமஸ்காரம். சென்னையில் கே கே நகரில் ஜோதிடராக இருக்கேன்.
நன்றி.
நமது நட்பு ஜோதிடத்திலிருந்து ஆரம்பித்த விஷயம்.
நிச்சயமாக.
மிக்க நன்றி. மிக அருமையாக சித்தாந்தத்தையும் வேதாந்தத்தையும் கலந்து அதை தெளிவுபடுத்தியுள்ளீர்கள். எத்தனை பேருக்கு அது புரிந்தது புரியவில்லை என்று தெரியவில்லை. சித்தாந்தத்தின் முடிவு வேதாந்தம் என்பது மிக தெளிவாக ஆணித்தரமாக சொன்னீர்கள். மிக்க மிக்க நன்றி. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் மட்டுமே மட்டுமே நான் கேட்கிறேன். பக்தர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், அவர்களுடைய நெருக்கமான உறவுகளில் ஒரு மரணமோ மற்ற சம்பவமோ ஏற்பட்டால் அவர்கள் குறிப்பிட்ட நாளுக்குள் இந்த மந்திரத்தை கூறலாமா வேண்டாமா?
ஓகே.
அவ்வளவுதான். மிக்க நன்றி.
நெருங்கிய உறவு, அதாவது இப்போ எங்கள் அக்கா வீட்டுக்கார் இறந்துட்டார் அப்படின்னா இது வந்து நெருங்கிய உண உறவு. முப்பது நாள் கழிச்சு இந்த மந்திரம் சொல்லுங்க. எங்க பங்காளிங்க இறந்துட்டாங்க, பதினாறு நாள் கழிச்சு சொல்லுங்க. எதற்காக இந்த நாள் இடைவெளி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயிர் இந்த உடலை விட்டு போன பிறகு அந்த இடத்தை தேடி முப்பது நாள் அவங்களுக்கு பர்மிஷன் உண்டு இந்த பூமியில உலாவறதுக்கு. நீங்க சித்தரை உள்ள கொண்டு வந்துட்டா அந்த ஆன்மா இந்த வீட்டுக்குள்ள வராது. அந்த ஆன்மா எப் நான் வாழ்ந்த இடத்த பார்க்கணும், என் பையனை பார்க்கணும், என் பிள்ளைய பார்க்கணும்னு தவிக்கும். அந்த தவிப்புக்கு இடம் கொடுங்க, அந்த ஆன்மா உள்ள வரட்டும். இங்க கடவுளை உள்ள வச்சுட்டீங்கன்னா இந்த ஆன்மாவுக்கு இந்த இடத்துல வெளியே இடமே இல்லை, இது வெளியே போயிடும். வெளியே போய் அந்த ஆன்மா தவிக்கும். அதனால பிரேக் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை முப்பது நாள் பிரேக் விட்டு அந்த ஆன்மாவுக்கு இடம் கொடுங்க. அந்த ஆன்மா தன்னுடைய ஆசைகள்லாம் தீர்த்துக்கிட்டும். அவங்கனால உங்களை தொடணும்னு இருக்கும், உங்களை தொட முடியாது. என் பையனை தூக்கணும்னு இருக்கும், தூக்க முடியாது. பேசணும்னு நினைப்பாங்க, பேச முடியாது. உண்மையாலுமே வாழுகிறதை விட மரணம், மரணத்துக்கு பிறகு இந்த ஏக்கம், அந்த முப்பது நாட்கள் ரொம்ப கொடுமையானது. ஒரு உயிர் பிறக்கும் போது, ஜெனிக்கும் போது குறிப்பிட்ட சக்தி கொடுத்து இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்புறாங்க. நான் இந்த எனர்ஜியை பேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். எரித்து எரித்து இந்த எனர்ஜியை குறைச்சு என்னைக்கு என் சக்தி இங்க குறைஞ்சு ஜீரோ ஆகுதோ அன்னைக்கு நான் மோட்சம் அடைஞ்சிருவேன். இவ்வளவுதான் நடக்கும். இதை தான் நம்மளுடைய தாத்தாக்கள்லாம் அவங்க சாகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்குவாங்க. அவ்வளவுதான், இன்னும் ஒரு மூணு நாளைக்கு நான் இருப்பேன், அதன் பிறகு நான் இருக்க மாட்டேன். என் தாத்தா சொல்லிட்டு தான் செத்த செத்தார். மூணு நாள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாவியெல்லாம் அடுத்த அடுத்த ஆளுக்கு கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணிடு. கிட்டத்தட்ட சொல்லணும்னா அவர் மரணத்துக்கு பந்தல் போடுறதுல இருந்து எல்லா ஏற்பாடையுமே அவரே பண்ணிட்டார். பண்ணிட்டு இன்னும் ஒரு மூணு நாள் அரேஞ்ச் பண்ணி எல்லா எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் இறந்தார். இந்த இந்த ஞானம் உங்களுக்கு வந்துடும். நம்ம கிட்ட இருந்து அந்த சக்தி போய்கிட்டே இருக்கு. எனக்குமே யாராவது நீங்க என்னை தொட்டீங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப இவரை எப்படியாவது தொட்டணும் அப்படின்னு சொல்லி தொட்டீங்கன்னா எனக்கு உண்மையாலுமே ஒரு மாதிரி ஷாக் அடிக்கும். என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு சக்தி வெளியே போச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் அப்பயே நினைப்பேன், அவங்கள ஒரு கண்ணை பார்ப்பேன், இந்த கண் அதுதான் அவங்க. ஏன்னா அந்த இவங்களை பார்க்கணும் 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 பார்க்கணும்னு இருந்த அந்த எண்ணம் அவங்க உடம்புலயே இருந்து திரும்ப நான் அவங்க கையை இப்படி தொடும்போது அந்த ஷாக் எனக்கு அடிக்கும், அவங்களுக்கும் போகும். அதுதான் உங்களுடைய எந்த எண்ண அலைகளுக்கு இருக்கக்கூடிய சக்தி.
இறந்துட்டாங்கன்னா முப்பது நாள் பதினாறு நாள் அது கழிச்சு மந்திரம் சொல்லுங்க. இந்த மந்திரத்தினால உங்க குடும்பம் பாதிக்கப்படாது, அந்த ஆன்மா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும், அவ்வளவுதான். அதனால இதை ஃபாலோ பண்ணுங்க, போதுமானது. பன்னெண்டுல கேது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஜென்மம் இல்லை. பன்னெண்டுங்கிறது உங்களுடைய ஆன்மீக, அதாவது அவ்வளவுதான். மாமனார் மாமியாருக்கு தான் பிரச்சனை, குறிப்பா மாமியாருக்கு பிரச்சனை. நம்ம வீட்டுக்கு முன்னாடி மூணு காரு டூ வீலர் எல்லாமே நிற்கும். அடுத்த வருஷம் ஆயுத பூஜை போட்டால் எல்லாத்தையும் வித்துட்டு நம்ம மட்டும் நெத்தியில பட்டை போட்டு நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.